போட்டித் தேர்வுகளுக்கான பொதுத்தமிழ்ல நூத்தி இருபத்தி ஒன்றாவது கேள்வியிலிருந்து பார்ப்போம். பொருந்தா சொல்லை கண்டறிக. கீழே நாலு சொற்கள் கொடுத்திருக்கோம். அதுல நாலுல மூன்று வந்து ஒன்றோடு ஒன்று பொருந்தும், ஒன்று மட்டும் பொருந்தாது. இங்க பார்த்தோம்னா கலித்தொகை, குறிஞ்சிப்பாட்டு, மதுரை காஞ்சி, முல்லைப்பாட்டு. இதுல வந்து உங்களுக்கு இந்த கலித்தொகைங்கிறது எட்டு தொகை நூலு, மற்றதெல்லாம் வந்து பத்து பாட்டு. குறிஞ்சிப்பாட்டு, மதுரை காஞ்சி, முல்லைப்பாட்டுலாம் பத்து பாட்டு நூல். சங்க இலக்கியத்தை எட்டு தொகை பத்து பாட்டா பிரிப்பாங்கல்ல, அதுல பத்து பாட்டுல வந்து நாலு ஆற்றுப்படையும் பத்து பாட்டு தான். திருமுருக ஆற்றுப்படை, பொருணர் ஆற்றுப்படை, சிறுபான் ஆற்றுப்படை, பெரும்பான் ஆற்றுப்படை. அதுபோக இந்த மூணு மதுரை காஞ்சி, குறிஞ்சிப்பாட்டு, முல்லைப்பாட்டு, இந்த ரெண்டு பாட்டு, நாலு ஆற்றுப்படை, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, மலைபடுகடாம், இந்த மாதிரி ஒரு பத்து நூல்கள் வந்து பத்து பாட்டை சேர்ந்தது. ஆனா இந்த கலித்தொகை மட்டும் எட்டு தொகையை சேர்ந்தது. அதனால இதுதான் இதுல வந்து பொருந்தாச்சொல். அடுத்து பொருந்தாச்சொல் மா, பலா, முருங்கை, வாழை. இந்த மா, பலா, வாழை மூணு என்னது? முக்கனிகள். அதனால அதுல பொருந்தாதது எது? முருங்கை. பொருந்தாதது எது? முருங்கை. மா, பலா, வாழை மூணு முக்கனிகள், பொருந்தாதது முருங்கை. பொருந்தா சொல்லை கண்டறிக. நகை, அழுகை, இனிப்பு, வெகுளி. இதெல்லாம் வந்து உணர்ச்சிகளை வெளிப்பா வெளிப்பாடு. நகை, அழுகை, வெகுளி இதெல்லாம் வெளிப்பாடு. இனிப்புங்கிறது சுவை, அதனால அதுவே நமக்கு தெரியும் இது வந்து சுவைன்னு. அதனால இனிப்பு தான் இதுல வந்து பொருந்தாச்சொல். இது மூணு அந்த நம்முடைய வெளிப்பாடு. ஒன்பது வெளிப்பாடுகள் இருக்கு. நவரசங்களை வெளிப்படுத்துதல், நகை, அழுகை, வெகுளி அதுல சென்றோம். இனிப்புங்கிறது சுவையை சேர்ந்தது. பொருந்தா சொல்லை கண்டறிக. படி, எழுது, சொல், உண்டான். இது பூரா கட்டளை வார்த்தைகள். படி ஆணையிடுற வார்த்தைகள். படி, எழுது, சொல். ஆனா உண்டான்ங்கிறது என்னது? ஒரு வினைமுற்று. அதனால இதுல உண்டான் தான் பொருந்தாச்சொல். நூலாடை, பாவாடை, மேலாடை, பாலாடை. இது பூரா ஆடை வகைகளை சேர்ந்தது, ட்ரெஸ்ஸை சேர்ந்தது. நூலாடை, பாவாடை, மேலாடை. ஆனா பாலாடைங்கிறது பால்ல உள்ள ஆடையை குறிப்பது. அதனால இதுதான் இதுல பொருந்தாச்சொல். ஒருமை பன்மை பிழைகளை நீக்குக. காவல்துறை அதிகாரி திருடனை பிடித்தார். இது பாக்குறதுக்கு கரெக்டா தான் இருக்கு. அடுத்ததை பார்ப்போம். காவல்துறை அதிகாரிகள் திருடனை பிடித்தார்கள், இல்ல பிடித்தனர்னு வரணும், பிடித்தான்னு வரப்படாது. ஏன்னா இது அதிகாரிகள் பன்மை வந்திருக்கு, இங்க ஒருமையில வந்திருக்கு, அதனால இது பிழை. அடுத்து காவல்துறை அதிகாரி திருடனை பிடித்தார்கள். இங்க அதிகாரின்னு ஒருத்தர் தான் வந்திருக்கு, ஆனா பிடித்தார்கள்னு பன்மையில வந்திருக்கு, அதனால இதுவும் கிடையாது. காவல்துறை அதிகாரிகள் திருடனை பிடித்தது, இது உயர்திணையில வந்திருக்கு, இது வந்து அக்ரிணையில வந்திருக்கு, அதனால இதுவும் கிடையாது. அப்ப கரெக்ட் எதுன்னு பார்த்தா காவல்துறை அதிகாரி திருடனை பிடித்தார். இதுவும் ஒருமை, இதுவும் ஒருமை.
ஒருமை பன்மை பிழைகளை நீக்குக. ஆதவன் பசி போக்க உணவு வேண்டினார்கள். இங்க ஆதவன் ஒருத்தர் தான், அவர் வேண்டினார்கள்னு வருது. அதனால இங்க ஒருமையும் இங்க பன்மையும் வருது. அதனால இது கிடையாது. ஆதவனும் வேலவனும் பசி போக்க உணவு வேண்டினர்னு வரணும். இங்க ஆதவனும் வேலவனும் பன்மை, ஆனா வேண்டினான்னு ஒருமையில வருது. அதனால இதுவும் கிடையாது. ஆதவனும் வேலவனும் பசி போக்க உணவு வேண்டியது, இது உயர்திணை. ஆதவனும் வேலவனும் வேண்டியதுங்கிறது அக்ரிணையை குறிக்குது. அதனால இதுவும் கிடையாது. ஆதவன் பசி போக்க உணவு வேண்டினான். ஆதவன் ஒருத்தன் பசி போக்க உணவு வேண்டான். அதனால இதுதான் வந்து பிழையில்லாத தொடரா இருக்கு. அதனால இதுதான் ஆன்சர். பிறமொழி சொற்களை நீக்கிய வாக்கியத்தை தேர்வு செய்க. காலேஜில் அட்மிஷன் முடிந்தது. காலேஜும் பிறமொழி வார்த்தை, அட்மிஷனும் பிறமொழி வார்த்தை. கல்லூரியில் அட்மிஷன் முடிந்தது. கல்லூரி தமிழ் வார்த்தை, ஆனா அட்மிஷன்ங்கிறது பிறமொழி வார்த்தை. கல்லூரியில் சேர்க்கை முடிந்தது. இதுதான் வந்து எல்லாமே தமிழ் வார்த்தையா இருக்கு, பிறமொழி கலப்பு இல்லாம. கல்லூரியில் சேர்க்கை முடிந்தது. இதுல காலேஜ், காலேஜ்னு வரக்கூடாது, அட்மிஷன் வரக்கூடாது. கல்லூரியில் சேர்க்கை முடிந்தது. காலேஜுங்கிறது கல்லூரின்னு வரணும், அட்மிஷன்ங்கிறது சேர்க்கைன்னு வரணும். சந்திப்பிழையற்ற தொடரை தேர்க. தண்ணீர் பற்றாக்குறை, இங்க இப்பு வரணும், நீங்க தண்ணீரை இச்சு வரணும். தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்த வேண்டும். மூணு இடத்துலயும் வரணும், இங்கேயும் வரணும். இங்க இங்க வந்துருச்சு, ஆனா இங்க வரல, இத்து வரணும். இங்க மத்த இடங்கள்ல எல்லாம் இருக்கு, இங்க இத்து கிடையாது. அதனால இதை குறிக்க கூடாது. இங்க இப்பு வரணும், இங்க இத்து வரணும், இங்க இப்பு வரணும். மூணு இடத்துல இதுல இல்ல. தண்ணீர் பற்றாக்குறை நீங்க தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்த வேண்டும். இதுலதான் எல்லா இடத்துலயுமே வந்திருக்கு. ஒன்னு ரெண்டு மூணு நாலு இடத்துல வரணும், நாலு இடத்துலயும் வந்திருக்கு. அதனால இதுதான் சந்திப்பிழைனா அந்த மெய்யெழுத்து புள்ளி வச்ச எழுத்து வந்து வரணும். எங்க வரணுமோ அங்க வரணும். வலுவுச்சொல் நீக்கிய வார்த்தைகளை வாக்கியத்தை தேர்வு செய்க. வலுவுச்சொற்கள் நீக்கிய வாக்கியத்தை தேர்வு செய்க. அகல் விளக்கில் எண்ணெய் ஊற்றுக. எண்ணெய் ஊற்றுகனா எண்ணெயை ஊத்துறது. அகல் விளக்கில் எண்ணெய் ஊற்றுக. அகல் விளக்கில் எண்ணெய் ஊற்றுக. எண்ணெய்க்கான ஸ்பெல்லிங் இதுதான், அதனால இதுதான். இதுல எல்லாமே அகல் விளக்குங்கிறதெல்லாம் கரெக்ட். ஆனா எண்ணெய் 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 இதெல்லாம் இல்லை. எண்ணெய் இப்படித்தான் எழுதணும். நெய் எல் எள்ளோட எல்லாலான நெய், அதனால எண்ணெய் எண்ணெய் ஊற்றுக. அகல் விளக்கில் எண்ணெய் ஊற்றுக. ராங் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை தேர்ந்தெடுக்க. ராங் அப்படின்னா தவறு. இதுல வேற எதுவுமே கரெக்டா வராது. சரி, பன்மை, ஒருமை அது எதுவுமே கரெக்டா வராது. ஃபேவரிட் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை தேர்ந்தெடுக்க. ஃபேவரிட் அப்படின்னா என்னோட ஃபேவரிட், எனக்கு விருப்பமான. அப்ப விருப்பத்திற்குரிய, என்னோட ஃபேவரிட் அப்படிங்கிறோம்ல, அப்ப விருப்பத்திற்குரிய. கேரக்டர் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை தேர்ந்தெடுக்க. கேரக்டர் அப்படின்னா நடத்தை. ஒருவருடைய நடத்தையை சொல்லும் போது அவங்களுடைய கேரக்டர் இப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவோம். கேரக்டர் வந்து பெஸ்டா இருந்துச்சு, ஒஸ்டா இருந்துச்சு அப்படின்னு சொல்லும் போது அவருடைய நடத்தையை குறிக்கிறதான் கேரக்டர் அப்படிங்கிற வார்த்தை. பிளானட்ஸ் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் கோள்கள். பிளானட்டுங்கிறது கோள் இல்ல கிரகம் அது மாதிரி வரும். பிளானட்டுக்கு வந்து கோள்கள்.
கோள்கள் தான் பிளானட். கதிரவன்னா சன், விண்மீன், ஸ்டார். வெள்ளிங்கிறது வந்து வீனஸ். அதனால இங்க வந்து பிளானட்டுக்கு வந்து கோள்கள். டிராவல் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை தேர்ந்தெடுக்க. டிராவல் வந்து பயணம், ஊர்தி, பேருந்து, சுற்றுலாலாம் இல்லை. டிராவலுக்கு சரியான சொல் பயணம் போறதுதான். ஒளி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்க. கல், கல். இந்த கல்லுங்கிறது செங்கலை குறிக்கும், இந்த கல்லுங்கிறது மதுவை குறிக்கும். ஏதாவது ஒண்ணு தெரிஞ்சாலே நம்ம இந்த இடத்துல போட்டுடலாம். இந்த கல் படின்னு சொல்லலாம், அதனால கருங்கல்லையும் குறிக்கும். அதனால இதை வச்சு நம்ம வந்து தேர்ந்தெடுக்க முடியல. அப்ப இந்த இடத்துல கல் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தா மது, வாது, சூது, மாதுல மதுவைத்தான் கல்லுங்கிறது குறிக்கும். கல் குடித்தல் அப்படிங்கிற மது அருந்துதல். அதனால மதுவுக்கு நேரம் என்ன இருக்குன்னு பார்த்தா செங்கல். அது இந்த கல்லுக்கும் பொருத்தமா வர்றதுனால ஏதாவது ஒண்ணு தெரிஞ்சிச்சுன்னா இன்னொன்னு நம்ம கரெக்டா குறிச்சிடலாம். இங்க செங்கலையும் குறிக்கலாம், கருங்கல்லையும் குறிக்கலாம். அதனால இந்த பக்கம் நம்மளால பார்க்க முடியல. சரி, இந்த பக்கம் பார்த்தோம்னா கல்லுங்கிறது மதுவை குறிக்கும், மதுவுக்கு நேரம் செங்கல். அப்ப அந்த செங்கல் வந்து இந்த கல்லை தான் குறிக்கும். அதனால அதுதான் கரெக்டான ஆப்ஷன். ஒளி வேறுபாடறிந்து சரியான பொருளை தேர்க. குழி, குழி. குழி அப்படின்னா பள்ளம் நமக்கு தெரியும். இங்க பார்ப்போம். குழி பாரோடு வேரோடு நீராடு. நீராடத்தான் குழின்னு சொல்றது, பள்ளங்கிறதான் குழிங்கிறது. அதனால ரெண்டுமே நமக்கு தெரிஞ்ச வார்த்தைகள். குழிக்குன்னா நீராடுறது, குழினா பள்ளமா இருக்குது. ஒளி வேறுபாடறிந்து சரியான பொருளை தேர்க. அரி, அரி. இந்த அரிக்கு வந்து எனக்கு சரியா தெரியல. நான் வந்து இந்த அரிக்கு என்னன்னு பாக்குறேன். இந்த அரி திருமாலுக்கு தான் இந்த அரி வரும். அதனால இந்த அரி கிடையாது. அறிந்து கொள், அதைத்தான் வந்து தெரிந்து கொள்னு கொடுக்குறாங்க. அரினா வெட்டு, காய்களை அறிந்து கொள், காய்களை அறிகிறது அப்படின்னு சொல்றோம்ல, அப்ப என்ன அர்த்தம்? காய்களை வெட்டுறது. அப்ப இதுக்கு நேர இருக்க இந்த இது வந்து இதுக்கு பொருத்தமா வர்றதுனால எனக்கு முதல்ல இந்த அரி அப்படிங்கிறதா தெரிந்து கொள், அறிந்து கொள்ளத்தை தெரிந்து கொள், நீ இதை வந்து அறிந்து கொள்ள வேண்டும் சொல்றாங்கல்ல, அதுக்கு நேர வெட்டு இருக்கு. அப்ப வெட்டுங்கிறது அரிக்கு சரியா வரும், ஏன்னா காய்களை அறிகிறது அப்படிங்கிறது. அதனால இதுக்கான ஆன்சர் வந்து வெட்டு, தெரிந்து கொள். ஒளி வேறுபாடறிந்து சரியான பொருளை தேர்க. அன்னம், இது ரெண்டு சுழி இன்னு, இது வந்து மூணு சுழி இன்னு. இந்த அன்னம் வந்து சோறுன்னு சொல்லலாம், பறவைன்னு சொல்லலாம். அப்ப வந்து இது சரியா என்னால இதை வந்து தேர்ந்தெடுக்க முடியல. அதனால நான் இந்த பக்கம் வரேன். மூணு சுழியின், மூணு சுழி உள்ள அன் அன்னம் வந்து மேல்வாய். அப்ப மேல்வாய்க்கு நேரம் பறவை இருக்கு. அப்ப அன்னப்பறவையத்தான் இது குறிக்குது. அதனால இதனுடைய ஆப்ஷன் வந்து பறவையும் மேல்வாய். இந்த அன்னம்ங்கிறது மேல்வாய். கீழ்வாய்ன்னு சொல்லலாம்னா கீழ்வாய்க்கு நேரம் காகம். ஆனா அன்னம்ங்கிறது வேற பறவை, காகம்ங்கிறது வேறு பறவை. அப்ப இது வராது. அதனால அன்னம்ங்கிறதுக்கு வந்து பொருத்தமானது வந்து பறவையும், இந்த அன்னத்துக்கு வந்து மேல்வாயும் சொன்னா அது வந்து நமக்கு பொருத்தமா இருக்கும். ரெண்டுக்குமே பொருந்தணும். இப்ப கீழ்வாயின்னு நம்ம சொல்லிட்டு காகம் அப்படின்னோம்னா அன்னம் வேற பறவை, காகம் வேற பறவை, அதனால அது பொருந்தாது. அப்ப மேல்வாய் தான் பொருத்தமா இருக்கும். அந்த மேல்வாய்க்கு பறவை. இந்த மாதிரி பார்த்து தேர்ந்தெடுக்கணும்.
ஒளி வேறுபாடறிந்து சரியான பொருளை தேர்க. வலி, வலிக்கு வலித்தலும் சொல்லலாம், வலிமையும் சொல்லலாம். அப்ப இந்த பக்கம் என்னால தேர்ந்தெடுக்க முடியல, நான் இந்த பக்கம் வரேன். இந்த வலினா எனக்கு காற்றுன்னு தெரியும், காற்று, அதனால காற்றுக்கு நேரா வலிமை இருக்கிறதுனால இந்த வலி வந்து வலிமையை குறிக்குது. அதனால இதுக்கான ஆன்சர் வந்து வலிமை காற்று அப்படிங்கிறது இதுக்கான ஆன்சர். இந்த மாதிரி ஒரு பக்கம் தெரியலைனாலும் இன்னொரு பக்கத்தை தேர்ந்தெடுத்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம். எப்படியும் எம்சிக்யூல இதுதான் ஒரு இது. பொருந்தா சொல்லை கண்டறிக. கலித்தொகை, குறிஞ்சிப்பாட்டு, மதுரை காஞ்சி, முல்லைப்பாட்டு. இதுல கலித்தொகை, மத்ததெல்லாம் பத்து பாட்டு, இது எட்டு தொகை. மா பலா முருங்கை வாழை. மாப்பலா வாழைங்கிறது முக்கணிகள், அதனால முருங்கை தான் பொருந்தாச்சொல். நகை, இனிப்பு, அழுகை, வெகுளி இதெல்லாம் வந்து உணர்ச்சிகளை வெளிப்படுத்துறது, வெளிப்பாடு. இது வந்து இனிப்புங்கிறது சுவை, அதனால இனிப்பு தான் பொருந்தாச்சொல். படி எழுது சொல் உண்டான். படி எழுது சொல் அப்படிங்கிறதெல்லாம் கட்டளை சொல். உண்டான்ங்கிறது வினைமுற்று, அதனால இது மூணும் வந்து ஒரே குரூப்பை சேர்ந்தது, இது பொருந்தாச்சொல். நூலாடை, பாவாடை, மேலாடை, பாலாடை. இந்த நூலாடை, பாவாடை, மேலாடை மூணு வந்து ஆடைகளை குறிக்கும். பாலாடைங்கிறது பால்ல உள்ள ஏடை குறிக்கிறதுனால அதுதான் பொருந்தாச்சொல். காவல்துறை ஒருமை பன்மை பிழைகளை நீக்குக. காவல்துறை அதிகாரி திருடனை பிடித்தார். இங்கேயும் ஒருமை, இங்கேயும் ஒருமை. ஆதவன் பசி போக்க உணவு வேண்டினான். இதுவும் ஒருமை, இதுவும் ஒருமை. பிறமொழி சொற்களை நீக்கிய வாக்கியத்தை தேர்வு செய்க. கல்லூரியில் சேர்க்கை முடிந்தது. காலேஜுங்கிறது வேற, அட்மிஷன்ங்கிறதும் பிறமொழி வார்த்தை, அதனால அது இல்லாதது வந்து கல்லூரியில் சேர்க்கை முடிந்தது. சந்திப்பிழையற்ற தொடரை தேர்க. தண்ணீர் பற்றாக்குறை நீங்க தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்த வேண்டும். இங்க இப்பு வரணும், இங்க இத்து வரணும், இங்க இச்சு வரணும், இங்க இப்பு வரணும். வலுவு சொற்கள் நீக்கிய வாக்கியத்தை தேர்வு செய்க. அகல் விளக்கில் எண்ணெய் ஊற்றுக. எண்ணெய்க்கு வந்து இதுதான் சரியான ஸ்பெல்லிங், எண்ணெய், எண்ணெய் ஊற்றுக. ராங் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் தவறு. ஃபேவரட் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் விருப்பத்திற்குரிய. கேரக்டர் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் நடத்தை. பிளானட்ஸ் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் கோள்கள். டிராவல் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் பயணம். ஒளி வேறுபாடிலிருந்து சரியான பொருளை தேர்க. கல் கல், செங்கல் மது. குழி குழி, நீராடு பள்ளம். அரி அரி, வெட்டு தெரிந்துகொள். அன்னம் அன்னம், பறவை மேல்வாய். வழி வழி, வலிமை காற்று.